திருட்டு பையன் திருட்டு பையங்கிறியா?
ஆ எவன் திருநானே?
எப்ப நான் உன் வீட்டுல வந்து திருட்டு நான் சொல்லு? காலையில நான் எங்க அப்பா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் நான் இப்பதான் வந்தேன் நானு.
அவனுக்கு வயிற்றால அவனுக்கு வயிற்றால தான் போவோம். அதுக்கு வர போகும்,
ஆமா, தின்னவனுக்கு போகட்டும், நான் இல்லைன்னு சொல்லியா? கடவுள் இருக்காரு, தின்னவனுக்கு போகும், வயித்தால போகட்டும்
வயிற்றால போகும், சூத்தாட்டி போகும், இல்லாப்பம் போகும்.
போகட்டும், நான் போவேணான்னு சொல்லுமா?
ஆ
அது தின்னவனை வந்து நீ திருட்டு பையன்னு சொல்லலாம், ஓகே. அது நான் போறப்ப வரப்ப இங்க இருந்து நான் கடைக்கு போறேன் அப்ப சொல்ற, திரும்பி இருந்து கடைக்கு போறேன் இந்த வார்த்தை வருது, இந்த மாதிரி வார்த்தை வரலாமா சொல்லு?
ஆ ஆ ஆ யார் திருட்டு பையன் திருடினவனுக்கு போகுது.
ஆ,
நீ திருடல இல்லை, உன் வேலையை பார்த்துட்டு போ.
அது நான் போகும்போது எதுக்கு இந்த வார்த்தை வருதுங்கிறான்?
போகக்கூடிய கேப்ப வரக்கூடிய கேப்ப. நீ என்ன திருட்டு பயலா?
யாரு?
நீ என்ன திருட்டு பயலா?
நான் திருடன் கிடையாது.
ஆ
திருட்டு செரிக்க நிறைய பேர் இருக்காளுவா, திருட்டு செரிக்குவா, திருட்டு செரிக்க இருக்காளுவா.
திருட்டு பயலா திருட்டு பயலா திருட்டு பயலா திருட்டு பயலா.
என்ன வந்து நீ இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காத, போற வரப்பியும் சரியா?
ஆ குழம்பு சட்டி போயிடுச்சு, சோத்து பானை போயிடுச்சு, இப்போ ரெண்டாவது குழம்பு வைக்கிறதுக்கு கீரை ஓடிக்கணும்.
என்ன காணாம போடுது வீட்டுல? ஆ ஆ
திருடின பயலா கேட்குறான், அதில் உனக்கு என்ன கேள்வி?
ஆ எனக்கு ஒரு கேள்வி இல்ல.
ஆ அது நீ கேட்கணுன்னே என்ன இருக்குது?
நான்
ஆ திருடினவனுக்கு வயிற்றால போகுது, சூத்தால போகுது, எப்படியாச்சும் போகுது. உன் குழம்பு சட்டி சோத்து பானை எல்லாம் காணா போகுது.
ஆ
கது பூட்டின கது பூட்டினோடனே இருக்குது.
ஆ
எப்படி திருட்டு பாயை தூக்கிட்டு போயிருப்பான்?
இல்லம்மா, நான் என்ன சொல்றேன்னா, அது வந்து தூக்கிட்டு போனவங்களுக்கு போகுது.
ஆ அதில் உனக்கு என்னடா சோழிய?
குச்சி இருந்தாலும் முறியுது பாத்தியா இல்லையா?
ஆ அது எப்படி முறிஞ்சு போய் ஏன்டா ஏன்டா இந்த குச்சா குச்சா?
இங்க பாரு, குச்சி எப்ப முறியுதுன்னா உன்னை முறிக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆ வந்து முடிச்சு பாரு.
ஆத்தியா.